நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி.
இன்றைக்கு அடியார்கள் எல்லாம் அவங்கவங்க ஊர்ல இறைவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய மலையை வலமாக வந்து வணங்குறாங்க. ஆனா முத முதல்ல இந்த மலை சுற்றும் பழக்கம் திருவண்ணாமலையில தான் துவங்குச்சு. இதை அருணகிரிநாதர், கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகளுடைய பாடல்கள்ல நாம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சாதாரணமா ஒரு கூட்டத்துக்கு போனாலே அங்க திருட்டு வழிப்பறி எல்லாம் நடக்குது. தீப திருவிழாவுக்கு பல லட்சம் பேர் வந்து சுத்துறாங்க. பௌர்ணமிக்கு லட்சக்கணக்கான பேர் சுத்துறாங்க. ஏன் தினமுமே இரவும் பகலும் ஆயிரக்கணக்கான பேர் சுத்திக்கிட்டே தான் இருக்காங்கன்னா இங்கேயும் ஒரு வழிப்பறி நடக்கத்தான் செய்யுது. அது என்னன்னா, தன்னை சுற்றும் பக்தர்களுடைய பாவங்களை எல்லாம் அவங்களுக்கு தெரியாமலே வழியிலே ஒருத்தர் தட்டி பறிச்சுக்கிறாராம். அவர் வேற யாரும் இல்லைங்க, குருவாக வந்து நமக்கு உண்மை ஞானத்தை உணர்த்தி நம்முடைய வினையெல்லாம் போக்கி முக்தி கொடுக்கிற அண்ணாமலையார் தான். தொண்டர் வலமாக சூழும் மலை, சூழும் அவர் பண்டை வினையெல்லாம் பறிக்கும் மலை, அண்டம் உருவுமலை, எந்தை குரு ஓம் நமச்சிவாயர் மருவுமலை அண்ணாமலை. குரு நமச்சிவாயர் அருளி செய்த அண்ணாமலை வெண்பா.
சிவனே உன் கைலாய கோலம் அதை காண்கின்ற கஞ்ஞான பீடம். சிவனே உன் கைலாய கோலம் அதை காண்கின்ற கஞ்ஞான பீடம். கண்ணுள் மணியாகவே உன்னுள் ஒளியாகவே, கண்ணுள் மணியாகவே உன்னுள் ஒளியாகவே, மின்னும் சுடரென ஒளியென பரவிய பொழுதினில்லாதாரதே. சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிவமயமாக தெரிகிறதே. சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலையே, புவனங்கள்.